இன்டர்கேட் ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா கோழி வளர்ப்பு அதில் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தற்சமயம் வந்து ஒரு 300 கோழி வச்சுருக்கோம். எப்படி ஆடு வந்து நாங்கள் பரண் மேலே வளர்க்குறோமோ அது மாதிரியே வந்து பார்த்திங்கனாக்கா இது உள்ளே வந்து நாங்கள் வந்து கிட்டி போட்டு கழி போட்டு கிட்டி போட்டு வச்சுருக்கோம். அதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, அதனுடைய எச்சத்திலே கோழி எச்சம் போய் அதிலே இருந்துனாக்கா நோய் தாக்கம் வரும். கால்நடை வளர்ப்பில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து இந்த அசோலா ஒன்று முக்கிய பங்கு. இது வந்து பார்த்திங்கனாக்கா கோழிக்கு உரமாகவும் மாட்டுக்கும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பாலித்தீன் பேப்பர்லேயும் போட முடியும். என்ன ஒன்று, அது வந்து ஒரு குறிப்பிட்ட வருஷம், ஒரு 1லேருந்து ஒரு 2 வருஷம் தான் வரைக்கும் தான் இருக்கும். அது அப்புறம் வீணாக போயிடும். இது சிமெண்ட் தொட்டி போட்டுனா பர்மனெண்ட்டாக ஒரு டைம் போட்டாக்கா அதுக்கப்புறம் எந்த பாதிப்பும் இருக்காது. இதில் அசோலா வந்து நம்ம பசுஞ்சாணமே மாட்டுடைய சாணத்தை தான் இதில் வந்து உரமாக பயன்படுத்துகிறோம். அப்போ அதனுடைய வாடை அடிக்கும். அதனால் வந்து 2லேருந்து 3 முறை வந்து நல்லா தண்ணியில் போட்டு அலசிட்டு புதுசாக தண்ணியில் போட்டு அலசிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து 100 கிராம்லேருந்து ஆரம்பித்து ஒரு 1 kg வரைக்கும் கூட நம்ம கொடுக்கலாம். நம்மளோட மாடுடைய வளர்ப்பு நம்மகிட்ட அசோலா உற்பத்தி எப்படி இருக்குதோ அதுக்கு மாதிரி தர முடியும். ஒரு அரை கிலோலேருந்து 3/4 கிலோ கூட தரலாம். இன்டர்கேட் ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா கோழி வளர்ப்பு அதில் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தற்சமயம் வந்து ஒரு 300 கோழி வச்சுருக்கோம். இதில் எல்லா கோழியுமே கலந்து வச்சுருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி இருக்குது, கருங்கோழி வச்சுருக்கோம், அப்புறம் சோனாலின்னு சொல்லிட்டு கோழி வச்சுருக்கோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேய்ச்சல் முறையில் தான் வச்சுருக்கோம். மேய்ச்சல் முறையில் வச்சுருக்கிறதுக்கு 2 விதமான காரணம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அது ஆரோக்கியமான, அதுலேருந்து கிடைக்கக்கூடிய முட்டை வந்து நல்ல தரமான முட்டையாக இருக்கணும். அது இல்லாமல் எனக்கும் தேவையான தீவனங்கள் வந்து கம்மி பண்ணுறோம். அதனால் வந்து நாங்கள் வந்து பெருசாலாம் அதுக்கு தீவனம் கொடுக்குற வேலைலாம் இல்லை. கம்பு எது வந்து மார்க்கெட்டில் வந்து கம்மியாக கிடைக்குதோ, கம்போ இல்லை நெல் எப்போ கிடைக்கும் போதோ அதுதான் கொடுக்குறோம். மற்றபடி வந்து இதுக்கான கலப்பு தீவனம் அந்த மாதிரிலாம் நாங்கள் கொடுக்கல. எங்களுடைய எருக்குழிக்கு போகும், அங்கே சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் வந்து நிலத்துல இங்கே மேயறது மட்டும்தான் இது. இப்போ முட்டை இடுற வரைக்கும் உள்ளே அடைச்சி வச்சுருப்போம். 2, 2:30 மணி ஆயிடுதுனாக்கா மேய்ச்சலை திறந்து விடுவோம். அதுக்கப்புறம் தீவனப்பில் மாட்டு கொடுக்கும்போது அதை ஷாப் கட்டில் வெட்டி அந்த தீவனப்பில்லை கொஞ்சம் போட்டு விடுவோம். அதுதான் இதில் வந்து. அது மட்டும் இல்லாமல் இதுக்குள்ளே வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கனாக்கா மேய்ச்சல் முறையில் ஒன்று போதுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும், இதில் வந்து நாங்கள் இதுக்கு எப்படி ஆடு வந்து நாங்கள் பரண் மேலே வளர்க்குறோமோ அது மாதிரியே வந்து பார்த்திங்கனாக்கா இது உள்ளே வந்து நாங்கள் வந்து கிட்டி போட்டு கழி போட்டு கிட்டி போட்டு வச்சுருக்கோம். அதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, அதனுடைய எச்சத்திலே கோழி எச்சம் போய் அதிலே இருந்துனாக்கா நோய் தாக்கம் வரும். அதுலேருந்து பாதுகாக்கிறது இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாம்பு இல்லாட்டா வந்து கீரி இந்தமாரி விஷயத்துலேருந்து பாதுகாத்துக்கிறதுக்கும் என்ன பண்ணும், நைட் டைமில் வந்து கோழிகள் எல்லாமே வந்து இந்த கிட்டி போட்டுக்கிற கழி மேலே ஏறி உக்காந்துட்டாக்கா பாதுகாப்பாக இருக்கும். அந்த மாதிரியான விஷயத்துக்கு வந்து இதில் வந்து நாங்கள் பயன்படுத்தியிருக்கோம். இதில்
பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லாம் கறிக்கோழி தான் வளர்ப்பாங்க. பிராய்லர் இந்த மாதிரி இன்டகிரேட்டட் ஃபார்மிங் வச்சிருந்தா கூட, ஏன்னா அதில் ஈஸியாக காசு பார்த்துடலான்னு. நீங்கள் உங்களுக்கு அந்த மாதிரி திட்டம் ஏதாவது இருக்கா?
இல்லை, நான் பிராய்லர் கோழி வளர்க்கணும் ஆர்வமோ எண்ணமோ இல்லை. ஏன்னா நம்ம எப்போ இயற்கை விவசாயம் இது மாதிரிலாம் வந்தோமோ சில விஷயங்கள் வந்து இதுதான் பண்ணணுன்ற ஒரு கான்செப்டில் இருக்கும். எங்களுக்கு முட்டைக்கான நல்ல வாண்டட் இருக்குது. ஏன்னா நாங்கள் முட்டையும் வந்து இங்கே நேரடியாகவே கொடுத்துட்றோங்க. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தெல்லாம் 12 ரூபாய்க்கு கொடுத்தோம். இப்போ ஒரு 2 மாதமும் வந்து 15 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
முட்டை கொடுக்குற முட்டையும் கொடுக்குறோம். இதுலேருந்து வரக்கூடிய சேவலையும் கறிக்காக கொடுத்துருவோம். இதை ஒரு 4-5 மாதம் வளர்ந்ததுன்னா அந்த கறிக்கு வந்து ஒரு கேஜிக்கு மேலே போச்சுன்னா கறிக்கு கொடுத்துருவோம். அதுமாரி வந்து கோழி வந்து முட்டை வச்ச பிறகு ஒரு 2லேருந்து 2.5 வருஷம் கழிச்ச பிறகு அந்த பொட்டை கோழியும் கறிக்கு கொடுத்துருவோம். இதை அந்த மாதிரி தான் இது பண்ணிகிட்ருக்கோம். இது
ஓகே. இத வந்து ஃபியூச்சர்ல அப்ப இருக்கிற எண்ணிக்கை வந்து அதிகப்படுத்தணும்.
அதிகப்படுத்த போகிறோம்.
ஓகே.
இது கால்நடை வளர்ப்பில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து இந்த அசோலா ஒன்று முக்கிய பங்கு. இது வந்து பார்த்திங்கனாக்கா கோழிக்கு உரமாகவும் மாட்டுக்கும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான செலவில் வந்து ஒரு தீவனத்தை வந்து உற்பத்தி பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா அது வந்து அசோலா மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து எல்லா விதமான நியூட்ரியன்ட் சொல்லுவாங்க, அதாவது விட்டமின்லேருந்து ஆரம்பித்து எல்லா இதுவும் கலந்த ஒரு தீவனம் பார்த்தீங்கன்னாக்கா அசோலா. அது இது வந்து பார்த்திங்கன்னா கோழி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நேரடியாக கோழிக்கு அப்படியே கொடுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா முட்டையுடைய அளவாக இருக்கட்டும் இல்லை இறைச்சியாக இருக்கட்டும் அந்தளவுக்கு வந்து உடனே வந்து உற்பத்திக்கான இது வந்து இது பயன்படுத்த முடியும். அது மட்டும் இல்லாமல் விவசாயத்துலையும் இதை பயன்படுத்துகிறோம். எப்போனாக்கா நெல் விவசாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெல் நடவு நட்டு ஒரு 20 நாள் கழித்து தண்ணி கட்ட ஆரம்பிக்கும் போது நான் நெல் வயலில் இதை தூவி விட்டுட்டாக்கா நெல் வயல் ஃபுல்லாக அது படர ஆரம்பிச்சிடும். அப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இயற்கை முறையில் வந்து களையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஒரு விஷயமா வந்து இதை வந்து நாங்கள் நெல் வயலில் இதை பயன்படுத்துகிறோம். இது
இப்போ பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே தொட்டி ஃபார்மேட்ல வச்சிருக்கீங்க. இந்த தொட்டிக்கு ஏதாவது சைஸ் அந்த மாரிலாம் இது இருக்கா?
இல்லை அந்த மாதிரிலாம் இல்லை, இது வந்து பாலித்தீன் பேப்பர்லேயும் போட முடியும். என்ன ஒன்று, அது வந்து ஒரு குறிப்பிட்ட வருஷம் ஒரு 1லேருந்து ஒரு 2 வருஷம் தான் வரைக்கும் தான் இருக்கும். அது அப்புறம் வீணாக போயிடும். இது சிமெண்ட் தொட்டி போட்டுனா பர்மனெண்ட்டாக ஒரு டைம் போட்டாக்கா அதுக்கப்புறம் எந்த பாதிப்பும் இருக்காது. இல்லை இது என்னென்னா ஒரு 2லேருந்து ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறை மட்டும் இதை வந்து தொட்டியை வந்து தண்ணியை மாற்றிட்டு திருப்பி புதுசாக எருவு போடுற அந்த அசோலா வளர்க்குறதுக்கான முறையை வந்து பண்ணணும். அது இல்லாமல் ஒரு 15 நாளைக்கு ஒரு இடம் வந்து பசுஞ்சாணத்தை வந்து தண்ணியை வந்து கரைச்சி இதில் இதுக்கு தேவையான உரமாக இது கொடுக்குறோம், அசோலாவுக்கு தரோம்.
ஓகே. அசோலா வளர்ப்புல பண்ணக்கூடாத தப்புன்னு சொல்றதுன்னா என்ன மாரி சொல்லுவீங்க?
பண்ணக்கூடிய தப்புனா நம்ம விதையை போடும்போது வந்து அதில் களைகள் உள்ள பாசி இருக்கும், அது இல்லாமல் கரெக்டாக அதை பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து இதுக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிழலான இடத்துல தான் இது வளர்க்க முடியும். முழு சூரிய ஒளியும் படுற இடத்துல வைக்கக்கூடாது. இது அந்த மாதிரி விஷயத்தை பார்த்தாலுமே போதும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வளர்க்குறதோ இல்லை பராமரிக்கிறதோ இருக்கிறதுலே எளிமையான விஷயம் இது.
ஓகே. இப்போ மழை காலம்லாம் பார்த்தீங்கன்னா, இது கொஞ்சம் ஓப்பன்ல இந்த மாரி தான் இருக்கு. ஸோ மழை காலத்துல இப்ப தண்ணி நெறையா உள்ளுக்குள்ள விழுற மாரி இருக்கும். அதனால ஏதாவது பாதிப்பு அடைகிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
இருக்கும் அது. அதனால தான் நாங்கள் வந்து ஹோல் போட்டு வச்சுருக்கோம்.
ஓகே.
தண்ணி ஃபில் ஆச்சுன்னா அதில் வழியாக வெளியே வந்துடும் அப்படின்றதுக்கு. அளவுக்கு மீறி தண்ணி வந்துன்னா கண்டிப்பாக வந்து இதாக இருக்கும். அந்த டைம் நம்ம வந்து அசோலா வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக முன்னாடியே அறுவடை பண்ணுவோம் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். இல்லாட்டா விதைக்கு தேவையானதை எடுத்து வச்சுக்கணும். மழை டைம் மட்டும்தான் கொஞ்சம் இது. அதேமாதிரி வந்து ஏப்ரல் மேல வந்து பார்த்திங்கன்னா வெயில் அதிகமாக இருக்கும். அந்த டைம் வந்து பார்த்திங்கனாக்கா நிழல் வலை அந்த ஷேடோ நட்டு அது போட்டு அதை வச்சு பராமரிச்சுக்கலாம்.
இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளவு எடுக்குறீங்க மகசூல் மாரி?
இப்போ வந்து நடுவில் வந்து மழையால் வந்து எங்கள் இடத்துல இருந்து அது நிறைய வெளியே போயிடுது. அது இப்போதைக்கு தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கேஜி 3 கேஜி அளவுக்கு தான் இப்போ வருது இப்போ.
ஓகே. இது ஃபுல்லாமே கால்நடை தீவனமாக யூஸ் பண்ணுறீங்க.
ஆமாம், முக்கியமாக கோழிக்கு இப்போ கொடுத்துட்ருக்கோம். மாட்டுக்கு விட இப்போ கோழி எங்கிட்ட அதிகமாக இருக்குது, கோழிக்கு கொடுத்துட்ருக்கோம். இது
இந்த அசோலாவை நேரடியாக கால்நடை கொடுக்கலாமா இல்லை மிக்ஸ் பண்ணி வேறு ஏதோட மிக்ஸ் பண்ணலாமா?
இல்லை, இது வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு மட்டும் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா கோழி வந்து அப்படியே கொடுத்தாலுமே கழுவணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா கோழி வந்து எப்படியா இருந்தாலும் சாப்பிட்ரும். ஆனால் மாடுகளுக்கு வந்து அப்படி இல்லை. மாடுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு ஒரு 100 கிராம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும் இது. அது மட்டும் இல்லாமல் அசோலா வந்து நம்ம பசுஞ்சாணமே மாட்டுடைய சாணத்தை தான் இதில் வந்து உரமாக பயன்படுத்துகிறோம். அப்போ அதனுடைய வாடை அடிக்கும். அதனால் வந்து 2லேருந்து 3 முறை வந்து நல்லா தண்ணியில் போட்டு அலசிட்டு புதுசாக தண்ணியில் போட்டு அலசிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து 100 கிராம்லேருந்து ஆரம்பித்து ஒரு 1 கேஜி வரைக்கும் கூட நம்ம கொடுக்கலாம். நம்மளோட மாடுடைய வளர்ப்பு நம்மகிட்ட அசோலா உற்பத்தி எப்படி இருக்குதோ அதுக்கு மாதிரி தர முடியும். ஒரு அரை கிலோலேருந்து 3/4 கிலோ கூட தரலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது வந்து ஒரு 100 கிராம் ஆரம்பிக்கணும். நம்ம கொடுக்கக்கூடிய கோதுமை தவிடு இல்லை தவிடும் கூட கலந்து ஃபஸ்ட்டு கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா எடுத்த உடனே மாட்டுக்கிட்ட வந்து வெறும் அசோலா மட்டும் வச்சா சாப்பிடாது. ஆனால் கோழி சாப்பிட்ருவோம். கோழிக்கு வந்து அலசி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, அதை அப்படியே கொடுத்துடலாம். அது
ஓகே. இப்போ சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இதை வந்து பொடியாக்கி அந்த மாதிரி வேல்யூ ஆர்டர்லாம் அப்படிலாம் சிலர்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க.
சரி.
ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தாட்ஸ் ஐடியாஸ் இருக்குங்களா?
இல்லை, இது வரைக்கும் அந்த மாதிரி இல்லை. நான் ஏன்னா கால்நடை சம்மந்தப்பட்ட கோழி இருக்கனால அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு தீவனமாக பயன்படுத்துறது.
Okay okay, thank you.